பயவங்கிட்ட கொடுத்ததை ரெடி பண்ணுங்க சொல்லி பார்க்கணும், யாரையுமே காணோம்.
அம்மணி அக்கா,
ஷோ
அம்மணி அக்கா,
ஏங்கண்ணே
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சாமி, போன் ஏதோ ரிப்பேர் என்னன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாள் ஆகிப்போச்சு. ஒரு போன் வர மாட்டேங்குது, ஒரு மெசேஜ் வர மாட்டேங்குது, சும்மா டொயங்கு டொயங்குன்ட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது என்னன்னு தெரியல, ஒண்ணுமே வர மாட்டேங்குது கண்ணு. உனக்கு ஏதாவது பார்க்க தெரியுமா?
ம், கொடுங்க, என்னாச்சுன்னு பார்க்கலாம்.
பாரு சாமி, அது என்னன்னே தெரியல. நானும் இருபத்தி ரெண்டு நாளா போனை எடுத்து பார்த்துட்டே இருக்கிறேன் கண்ணு.
ஏன் நல்லா தான் இருக்கு, என்ன பிரச்சனை இப்போ இதுக்கு?
நல்லா தான் இருக்குதா? ஒண்ணு
நல்லா தான் இதை டைமெல்லாம் காட்டுது, சார்ஜ் இருக்குது, அப்புறம் என்ன பிரச்சனை?
நான் டெய்லி சார்ஜ் எல்லாம் போட்டுறேன் சாமி, ஆனா என்னன்னே தெரியல, ஒருத்தருமே ஃபோன் பண்ண மாட்டேங்கிறாங்க கண்ணு.
ம். என்னக்கா இது, ஃபோன் பண்ண மாட்றாங்கங்கிறதுக்காக ஃபோனே ரிப்பேருன்னு நினச்சிக்கிட்டீங்களா? அவங்கவுங்க ஏதாவது ஜோலியாக இருப்பாங்க, என்ன பண்ணுறது?
சாமி, நமக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்கிறாங்க.
சரி.
என்ற பையனும் வெளியூர் படிக்க போய்க்கிறான்.
சரி.
எங்க அம்ச்சி அப்புச்சி என்ற சித்திங்க எல்லாரும் இருக்கிறாங்க.
சரிங்க.
ஆனா ஒருத்தருமே போனே பண்ணல சாமி. இல்ல எனக்கு என்னன்னா, இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மாத்தி மாத்தி எல்லாரும் கூப்பிடுவாங்க.
சரிங்க.
ஏன் தெரியுமா?
ம்.
அப்ப இந்த அம்மனியோட தைவு எல்லாத்துக்கும் தேவைப்பட்டுச்சு. எல்லாரும் வேலை வேணும் வேலைக்கு வேண்டி கூப்பிட்டே இருந்தாங்க.
சரி.
இப்ப இந்த அம்மனிக்கு வயசாகி போச்சுல்லோ, அதனால அம்மனியோட தயவு யாருக்குமே வேண்டாம். அதனால யாருமே கூப்பிட மாட்டேங்கிறாங்க சாமி. இது ரொம்ப விலை சாஸ்தியாமா. என்ற பையன் வாங்கி கொடுத்துட்டு போனா, ஆனா பாரு அவனோட போன் கூட இதுல வரமாட்டேங்குது.
அக்கா, எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்கறதுக்கே நேரம் சரியா இருக்குதுக்கா. யாரும் கூப்பிடக்கூடாதுன்னுலாம் நினச்சிருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. இதுக்காகலாம் நீங்கள் வசனப்பட்டுட்டு இருக்காதீங்க. அவங்க என்ன ஜோலியாக இருக்காங்களோ என்னமோ, சரியாக போயிடும், ஃபோன் வரும். அதுக்காக நீங்கள் ஃபோனை ரிப்பேர்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க.
ஏன் சாமி, வயசான காலத்துல பேசுறதுக்கு ஒரு துணை இல்லாம இந்த போனை வச்சுட்டு என்ன சாமி பண்ண முடியும்? போன்ல பேசுறதுக்கு கூடமா உங்களுக்கு நேரம் இல்லை? அப்புறம் இது எனத்துக்கு இத்தனை வேலை இந்த போனெல்லாம்? பேசாம புள்ளைய பெத்துக்கிறதுக்கு பதிலா எல்லாரும் போனையே பெத்திருக்கலாங்கன்னு இல்லையா? இதுல என்னத்த பேசி என்னத்த ஆக போகுது? எல்லாரும் அவங்கவுங்க வயசாயிருச்சுன்னா யாருக்குமே யாருமே துணை இல்லாத மாதிரி ஆயிருவாங்க. ஆனா உண்மையே சொல்ல போனா வயசானாதான் சாமி பேச்சு துணைக்கு ஆள் வேணும். பேச்சு துணைக்கு மட்டும் ஆள் இல்லைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். சரி, நீ போய் ஒன்றரை பொழப்ப போய் பாரு, நான் என்ற பொழப்ப பாக்குறேன்.
ஏனுங்க, இந்த பதிவு யார் மனசையும் புண்படுத்துவதற்காக இல்லைங்க. இது ஒரு விழிப்புணர்வாக கூட எடுத்துக்கலாமுங்க. அதாவது வந்து பார்த்து போட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் வயசானவங்க இருப்பாங்க இல்லைங்களா? தயவு செஞ்சு அவங்கள நீங்கள் தனிமைப்படுத்தாதீங்க. அவங்க கிட்ட செத்த நேரம் பேசுங்க. அவங்க சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. ஒருவேளை பக்கமாக உங்களால் இல்லையா, அவங்க பக்கத்தில் நீங்கள் இல்லையா, தொலைவாக இருக்கிறீங்களா, ஒரு ஃபோன் பண்ணியாவது அவங்கக்கிட்ட பேசுங்க. பல நாள் அந்த ஃபோனை எடுத்து எடுத்து பார்த்து போட்டு நம்ம பையன் கூப்பிட மாட்டாளா, நம்ம புள்ள கூப்பிடாதா, நம்ம மருமக கூப்பிடாதா, நம்ம சொந்தக்காரங்க கூப்பிட மாட்டாங்களான்னு இப்படி பல நாள் ஏங்கிட்டு இருக்கிற உறவு தாங்க இந்த வயதான உறவுகள். அவங்களுக்கு நம்மளை தவிர வேறு யாரும் இல்லைங்க, சரிங்களா? இன்னும் சொல்லப்போனால் நம்ம குழந்தையா இருக்கும்போது நமக்கு சரியாக பேச்சே வந்திருக்காது. ஆனால் நம்ம ஆ ஊங்கிறதையவே வந்து அடடா என்ற குழந்தை இப்படி பேசுது அப்படி பேசுதுன்னு ரசிச்சுவீங்க. இப்போ அவங்க நம்மக்கிட்ட பேச வந்தால், அட இப்போ இது எனத்துக்கு இப்படி தொண தொணன்னு பேசிகிட்டே இருக்கிற, செத்த கம்முன்னு இருன்னு சொல்லி போட்டு போயிடுறோம். ஆனால் அவங்க மனசு எவ்வளோ வலிக்குமுங்க. நாம் கொஞ்ச நேரமாவது அவங்க கூட உட்காந்து அவங்க பேசுகிறத கேட்கலாம், சரிங்களா? எல்லாத்துக்கும் போயிட்டு வரேங்க. உங்கள் @villageammani.